வணக்கம் மினிஸ்டர் சார், எப்படி இருக்கீங்க?
என்ன சர்வா சார், நீங்களே எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க. நீங்க எனக்கு கால் பண்ணதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் சார்.
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வேற. எனக்கு உங்களால் ஒரு சின்ன வேலை ஆகணும் சார், ஹெல்ப் பண்ணுறீங்களா?
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒரு சாதாரண ஏழை டெலிவரி பாய் சர்வேஷுக்கு மினிஸ்டரை எப்படி தெரியும்? மினிஸ்டரும் சர்வேஷிடம் மிகவும் பழக்கப்பட்ட ஒருவரிடம் பேசுவதைப் போல பேசுவது எப்படி?
அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை சார், உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். ஆ மினிஸ்டர் சார், நான் ஒரு பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றேன். Thank you. Ravikumar sir, இந்தியாவிலேயே number one private company Egon private limited நம்ம வேதிகா இண்டஸ்ட்ரீஸோட டைஅப் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும்?
என்னது, ஈகான் பிரைவேட் லிமிடெடா? பகல் கனவு காணாத சர்வா. அவங்கெல்லாம் நம்மள ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க.
சார் உங்களால் முடியாமல் இருக்கலாம், ஆனால் என்னால் முடியும். இதை பாருங்க.
அதன் பின் சர்வேஷ் ரவிக்குமாரிடம் ஒரு விஷயத்தை சாதாரணமாக கூறினான். அதை கேட்ட ரவிக்குமார் பேச்சு மூச்சின்றி அதிர்ச்சியில் நின்றார். உடனே ரவிக்குமார் சர்வாவை கையோடு கான்ஃபரன்ஸ் ரூமுக்குள் அழைத்துச் சென்றார்.
என் கூட வா.
ஏயா ஏய் லோ கிளாஸ், நீ இன்னும் போலையா?
கிஷோர், behave yourself. யாரா இருந்தாலும் முதல்ல ரெஸ்பெக்ட் பண்ண கத்துக்கோ. வேதிகா, நம்ம சர்வேஷ்க்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே. He has a good plan.
இங்க எவ்வளோ சீரியஸா போயிட்டு இருக்கு. ஒரு ஜோக்கரை பிடிச்சி கூட்டு வந்து என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், இந்த மாதிரி பூமர்ஸ் எல்லாம் வேலையை விட்டு துரத்திடலான்னு.
Excuse me, mind your words. உன்னோட வயசை விட இந்த கம்பெனில என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். வேதிகா, நான் சர்வேஷ் பேசுனதை கேட்டேன். He has a valid plan.
ஏய், அதெல்லாம் உங்க இஷ்டத்துக்கு பண்ண முடியாது.
இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிக்கொண்டிருக்க வேதிகா எதையோ யோசித்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு தாத்தா கூறிய ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது.
வேதிகாம்மா, இத மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கம்மா. கண்டிப்பா சர்வேஸ் உனக்கு ஒரு நல்ல புருஷனா இருப்பான். எப்பவாது உனக்கோ நம்ம கம்பெனிக்கோ பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் தீர்த்து வச்சு நம்மளை காப்பாத்த போறது சர்வேஸ்வரன்.
தன் எதிரில் நடந்து கொண்டிருக்கும் சண்டையை பார்த்து வேதிகா கோபத்தில் கத்தினாள்.
Stop it Kishore. இந்த கம்பெனியோட ஓனர் நான் தாங்கிறத மறந்துடாத. இங்க எல்லா டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி என்கிட்ட தான் இருக்கு. சர்வா, இங்க உட்காந்து உன் பிளான் என்னன்னு சொல்லு.
வேதிகா கிஷோரிடம் கோபத்தில் கத்தியதை பார்த்து சர்வேஷ் ஆனந்தமடைந்தான். ரவிக்குமார் சர்வேஷை தனது அருகில் இருந்த இருக்கையில் அமர வைத்தார்.
Vedika, இந்த ஃபினான்ஷியல் கிரைசஸை நான் தீர்த்து வைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியோட investors list, share holders details and balance ஷீட்டை நான் பார்க்கணும்.
This is too much. நாங்க எப்படி யாருனே தெரியாதவங்க கிட்ட கம்பெனி டீடைல்ஸ் கொடுக்க முடியும்?
கார்த்திக், லேப்டாப்பை பாஸ் பண்ணுங்க.
வேதிகா, நீ எதுக்கு இந்த கிறுக்கன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க?
Just pass the laptop Karthik. And Kishore, why don't you mind your language? Ah, Sarvesh என்னோட ஹஸ்பண்டுங்கிறத மறந்துடாத. You start.
இந்த இரண்டு வருடத்தில் தனக்காக வேதிகா வேறு ஒருவரிடம் சண்டை போடுவதை முதல் முறையாக சர்வேஷ் பார்க்கிறான்.
வேதிகா, இந்த ஸ்டேட்மெண்ட்ஸில் நிறைய இர்ரெகுலாரிட்டிஸ் தெரியுது. நம்மளோட இன்வெஸ்டர்ஸ் நம்மளை விட்டுட்டு போகிற பேட்டர்ன்ஸ் இதில் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பேலன்ஸ் ஷீட்டில் இருக்கிற டிரான்சாக்ஷன்ஸில் எனக்கு ஏதோ ஒரு டவுட் இருக்கு.
ஹேய், சும்மா வெட்டி பேச்சு தான். ஒன்னு சொல்லு, கம்பெனி எப்படி காப்பாத்த போற? இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ண போற மிஸ்டர் சர்வேஷ்?
வேதிகா, நான் ஒரு கம்பெனியில் ஷேர்ஸ் பைபேக் பண்ணலான்னு இருக்கேன்.
வா, பிரில்லியன்ட் ஐடியா. என்ன நினைச்சிட்டு இருக்க சர்வேஷ்? இதெல்லாம் நாங்க டிஸ்கஸ் பண்ணிருக்க மாட்டோம்னு நினைச்சியா?
சர்வேஷ், நம்ம கிட்ட அவ்ளோ ஃபண்ட்ஸ் எங்க இருக்கு?
Okay, let me make a call.
Sarvesh தனது போனில் ஒரு நம்பரை எடுத்து கால் செய்தான். அவன் போனில் பேசியதை கேட்டு வேதிகா மட்டுமல்ல அனைவருமே அதிர்ச்சியில் உறைந்தனர். கார்த்திக்கும் கிஷோரும் வாயை பிளந்து சர்வேஷை பார்த்தனர்.
Yeah mister Ratna, இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த கவனமாக கேளுங்க. ஈகான் பிரைவேட் லிமிடெட் இண்டஸ்ட்ரீஸ் இமீடியட்டாக வேதிகா இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஈகான் இண்டஸ்ட்ரீஸும் வேதிகா இண்டஸ்ட்ரீஸும் மர்ஜ் ஆயிட்டாங்கன்னு பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணணும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம், அகுஜா கார்பரேஷனில் எத்தனை ஷேர்ஸ் இருக்கோ அதை உடனே இப்போவே மொத்தமாக வாங்கிடுங்க. Okay, I will call you back.
Hello
Ravikumar Sarvesh பேசியதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் வேதிகா சர்வேஷ் கோடிக்கணக்கில் பிசினஸ் பேசுவதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தாள். வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கும் தன் கணவன் பெரிய கம்பெனியின் சிஇஓவை போல பிசினஸ் டீல் பேசி ஈகான் இண்டஸ்ட்ரியை எப்படி மெர்ஜ் செய்தான் என்று குழப்பத்தில் இருந்தாள் வேதிகா.
சர்வேஷ், நீ யாரு?
சிரித்துக்கொண்டே சர்வேஷ் வேதிகாவை பார்க்கிறான். ஆனால் அவளுக்கு பதில் எதுவும் அளிக்கவில்லை. ஏழை டெலிவரி பாய் சர்வேஷ் எப்படி திவாலாக இருந்த வேதிகா இண்டஸ்ட்ரிக்கு ஐநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய உதவினான்? வேலைக்காரனைப் போல வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கும் ஒருவன் எப்படி இந்தியாவிலேயே மிகப்பெரிய கம்பெனியை வேதிகா கம்பெனியோடு மர்ஜ் செய்ய வைத்தான்? கார்த்திக் மற்றும் கிஷோர் தான் வேதிகா கம்பெனியின் இந்நிலைக்கும் கவர்மெண்ட் டெண்டர் பணியை தொடர முடியாததற்கும் காரணமா? மினிஸ்டர் மற்றும் சர்வேஷ் நெருக்கத்திற்கு பின் இருக்கும் ரகசியம் என்ன?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.